ஹாய், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா இறால் தொக்கு தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு 15 சின்ன வெங்காயம் இருக்கும், நல்லா பெரிய சைஸ் வெங்காயம் தான், அது ஒரு 15 சேர்த்துக்கலாம். அப்புறம் 2 துண்டு இஞ்சி, 4 வெள்ளைப்பூடு சேர்த்துக்கிட்டேன். அதோட அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இதை நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா அரைச்சிடணுங்க, வலுவலுன்னு அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா அரைச்சிருங்க. இப்போ ஒரு அடுப்பில் ஒரு சட்டி வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவில் நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். இன்றைக்கி நான் 1 கிலோ இறால் தாங்க வாங்கியிருக்கோம். பாருங்கள், 1 கிலோ இறால் இது. நல்லா நான் அந்த இதெல்லாம் எடுத்துட்டு மேலே உள்ள தோலெல்லாம் எடுத்துட்டு அந்த நடுவில் ஒரு குடல் மாதிரி இருக்குங்க, அதெல்லாம் எடுத்துடணும். எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணி மஞ்சத்தூள் போட்டு வச்சுருக்கேன். மஞ்சத்தூள் ஏன்னா நமக்கு கவுச்சி அடிக்கக்கூடாதுன்னு நிறையாவே ஒரு 2 ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. அதில் ஒரு அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக கருவேப்பிலை. அப்புறம் நான் ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதோட சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம அடித்து வச்ச பேஸ்ட்டை இதோட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா நமக்கு பச்சை வடையெல்லாம் போயிருச்சு. இப்போ 2 மீடியம் சைஸ் தக்காளியை நறுக்கி வச்சுருக்கேன், அதை இதோட சேர்த்துட்டு நல்லா நம்ம கலந்து விட்டுறலாம். அதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பும் சேர்க்கணும். உப்பு சேர்த்துட்டு நம்ம வதக்கும் போது நல்லா நமக்கு வதங்கி வரும். பாருங்கள், தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு வதக்கிக்கோங்க. அப்போ தான் நமக்கு தக்காளி நல்லா வேகமாகவே வெந்து வந்துடும். அதில் ஒரு பிஞ்ச் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம மஞ்சத்தூள் சேர்த்துருக்கோம், அதனால் கம்மியாக தான் சேர்க்குறேன். ஒரு ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துருக்கேன். அப்புறம் சிக்கன் மசாலா ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப சிக்கன் மசாலா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ வந்து நம்ம கழுவி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்க இறாலை இதோட ஆட் பண்ணிக்கலாம். தண்ணியை நல்லா புழிஞ்சிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம மஞ்சத்தூள் அதிகமாக போட்டு கழுவும் போது நமக்கு கவுச்சி வடை எதுவுமே வராதுங்க. குழந்தைங்கள்லாம் நல்லாவே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ போட்டுட்டு நல்லா மசாலாவோட கலந்து விட்டுடலாம்.
பாருங்கள், இப்போ நம்ம கிரேவியாக வைக்கிறனால நான் ரொம்பலாம் தண்ணி ஊற்றலை. அந்த மிக்சியில் உள்ளதை மட்டும்தான் கழுவி ஊற்றினேன். நீங்கள் ஒரு குழம்பு மாதிரி வைக்கிறேன்னா கொஞ்சம் அதிகமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம்தான் நம்ம வேக வைக்கணும். இறாலை வந்து எப்போவுமே 10 நிமிஷம் தான் வேக வைக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பாருங்கள், 10 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணியாச்சு. சூப்பராக இருந்துச்சுங்க இந்த கிரேவி. சாப்பாடோடு வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. நீங்கள் சப்பாத்தி, தோசை எல்லாத்தோடையும் வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோதான். கடைசியாக கொத்தமல்லி போட்டு எல்லாருக்கும் கொடுத்தேன். சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.